பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வணக்கம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு பல பேர் தெரியாமல் முழிப்பாங்க. இப்போ எனக்கும் அதே நிலைமை தான். ஏன்னா ரெண்டு காமெடியனுங்க பின்னி பெடல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேருமே மிகப்பெரிய காமெடியன். மதிப்புக்குரிய சத்யராஜ் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறதுக்கு சந்தோஷம். சிவகார்த்திகேயனுக்கு வந்து சந்தோஷம். அப்புறம் டாக்டர் பட்டம் எல்லாரும் கெஞ்சி கெதறி சைடில் நின்று கேட்டு வாங்குவாங்க. படம் தயாரிப்பாளர் சிவபாலன் எனக்கு டாக்டர் பட்டத்தை கொடுத்துட்டாரு. அப்புறம் இந்த படத்தில் வந்து டைரக்டர் ஆரோக்கியதாஸ் அவர் என்கிட்ட வந்து கதை சொன்னார். கதை ஒரு வருஷம் அலைஞ்சார். என்கிட்ட வருவார், போவார், கதையை சொல்லுவார். நான் ஒரே ஒரு நாள் சொன்னேன், முன்னாலேயும் விட்டுருங்க பின்னாலேயும் விட்டுருங்க, நடுவே ரெண்டே லைன் சொல்லுங்க அப்படின்னு. அவர் நடுவே ரெண்டே லைன் இந்த படத்தில் வரும் செம படம் ஆறடி தாய்மடி திட்டம்னு ஒரு மேட்டர் சொன்னார். அதை கேட்டுட்டு நான் ஒத்துக்கிட்டேன். சரி, நீங்கள் டைரக்டர் ப்ரொடியூசர் யாருன்னு? டாக்டர் சிவபாலன் அப்படின்னு. அவர் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. அவர் அழைச்சிட்டு வந்தாங்க. சார், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் எடுக்கிறீங்களா? எடுக்கிறேன் அப்படின்னாரு. துணிஞ்சு படம் எடுத்தார். ஆனால் டாக்டர் சிவபாலனை பாராட்டணும், ரொம்ப பாராட்டணும். ஏன்னா கும்மாங்குத்து கம்மாங்குத்து கமர்ஷியல் படம் இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இந்த கதையை ரசித்ததுக்கு அவர் ஒரு பாராட்டு. இந்த கதையை எழுதின ஒரு இளம் டைரக்டர் ஆரோக்கிய தாஸ் கொஞ்சம் முற்போக்கான டைலாக் எல்லாம் எழுதியிருக்காரு. அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். அப்புறம் மியூசிக் டைரக்டர் கே, அவர் பேருக்கு தகுந்த மாதிரியே கேட்குற மாதிரி இசையை போட்டிருக்காரு. பாடலாசிரியர் யுகபாரதி, இந்த யுகத்துக்கு என்ன பாட்டு எழுதணுமோ அதை எழுதியிருக்காரு. அது தேனிசி செல்லப்பா பாடியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்கள், கேமராமேன் ஒருத்தர் கருப்பையான்னு பேர் தான் கருப்பையா, படத்தை கலர்ஃபுல்லாக எடுத்திருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் டான்ஸ் மாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா சங்கர்னு ஒருத்தர். எனக்கெல்லாம் ஆடவே வராது. ஆடிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பொம்பளைங்களை காலை மிதிச்சிருவேன், கையை மிதிச்சிருவேன். மிதிச்சிட்டு சாரி கேட்பேன், பரவாயில்ல சார், பரவாயில்ல சார், இல்லைம்மா நீங்கள் போய் உட்காருங்க, நான் 4 தடவை ஆடி பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் நல்லா ஆடுவீங்கன்னு. இல்லை சார் உங்கள் கூட ஆடுறேன், வேண்டாம்மா இன்னொரு 10 தடவை மிதிச்சிருவேன் நான் அப்படின்னு இப்படியே எங்களை கொஞ்சம் ஆட வச்சிருக்காங்க. அப்புறம் என் கூட நடித்த திருமுருகன், மூனார் ரமேஷ், என்ன விஷாலினி, வைதேகி, இன்னும் நிறைய நடிகர் நடித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு thanks சொல்லிக்கிறேன். மற்ற ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்த ப்ரொடியூசர் கவுன்சில் மொத்த கவுன்சிலுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் தனித்தனியாக போய் பேர் சொல்லிட்டு இருந்தால் இனிமேல் விடிஞ்சிடும். அதனால மேடையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். என்னோடு ஒர்க் பண்ண நடிகர், நடிகர்கள், டெக்னீஷியன், மியூசிக் பார்ட்டி எல்லா அத்தனை பேருக்கும் வந்து ரசிகர்களுக்கும் ஒரே அடியாக ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் சத்யராஜ் பிச்சை எடுத்துட்டாரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் பேசிட்டாரு. இதுக்கு மேல நான் காமெடி பண்ணா எடுபடாது. ஏன்னா படத்தில் வேணா காமெடி பண்ணிக்கலாம். இந்த படத்தோட கதையை சொல்றதுன்னா 2 மணி நேரம் அடுத்த படத்தை யுகபாரதி ரெண்டே லைன்ல சொல்லியிருக்காரு. விவசாயம் இல்லைன்னா உலக எதிடா உயிர் எதிடா.
பல கட்டடங்கள் உருவாக வயக்காட்டை அழிச்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயம் நாட்டில் அவசியம் தேவை. விவசாயம் இல்லைன்னா நம்ம உயிரே இருக்க முடியாது, நம்ம உயிரோடு வாழ முடியாது. சாப்பிட்ற தன்னத்தை வச்சு சாப்பிட முடியும். அந்த விவசாயிகள் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான கதையை எடுத்திருக்காங்க. இது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா அந்த விவசாயிகளுக்கு அந்த மண்ணு தான் உயிர், உடல், மானம், மரியாதை, பேரு, புகழ் எல்லாம். அந்த மண்ணை அவன் விட்டுறக்கூடாது. அது கால் ஏக்கரா இருந்தாலும் சரி, அரை ஏக்கரா இருந்தாலும் சரி, முக்கால் ஏக்கரா இருந்தாலும் சரி, அதுலதான் அவன் வாழணும், அதுலதான் அவன் விவசாயம் பண்ணணும். ஐயா ஒரு வருஷம் இல்லாம விளையில அதனால நிலத்தை வித்துட்டேன்னு சொல்லக்கூடாது. ஒரு வருஷம் விளையிலன்னா அடுத்த வருஷம் விளைங்க. இப்ப வியாபாரம் பண்ற ஒரு வியாபாரம் பண்ணல, வியாபாரம் நல்லா இருந்தா அடுத்த வியாபாரம் பண்ணி ஜெயிக்கலாம்ல. அது மாதிரி தான் இந்த விவசாயிகளை சந்திக்க வர்றது யார் யார் தெரியுமா? அரசியல்வாதி, ரியல் எஸ்டேட் ஓனர்கள், கார்பரேட் கம்பெனி, தொழிலதிபர்கள். எதுக்கு வர்றாங்க? தூக்கம் விசாரிக்கவா இல்ல சந்தோஷம் கண்டுவா? அந்த நிலத்துல கால் ஏக்கராவது ஏதாவது வாங்கிடலான்னு தான். அந்த இடத்துல தான் விவசாயிகள் ஏமாறக்கூடாது. அப்படி ஏமாந்த இடத்தை சில பேர் ஏமாந்து காசு காசப்பட்டு வித்துறாங்க. அந்த இடத்துல பெரிய கட்டடம் ஆகிருது. இப்படி ஒவ்வொரு விவசாயிகளும் வித்து கட்டடம் ஆகிட்டே போனா அப்ப நம்ம எதை சாப்பிடுறது? விளைநிலம் எங்க இருக்கும்? அது இருக்கக்கூடாது. விவசாயிகள் விவசாயியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன படம் தான் இந்த 49 ஓ. இந்த 49 ஓ வந்து இந்த விவசாயிகளை பத்தி சொல்ற கதை நம்ம ஊர் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா ஊர் விவசாயிகளுக்கும் சொல்ற கதை. அது மட்டுமல்ல, இந்தியா விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, அது இங்கிலாந்து விவசாயியாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா விவசாயியாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கா விவசாயியாக இருந்தாலும் சரி, விவசாயி விவசாயி தான். அதுல என்ன ஒரு சேஞ்சு? அமெரிக்காவில் ஜீன் பேண்ட் போட்டு விவசாயம் பண்ணுவோம், நம்ம ஊர்ல வேட்டி கட்டிட்டு விவசாயம் பண்றோம். அதுதான் சேஞ்சு. அது நெல் விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, கொள்ளு விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, கோதுமை விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த மூலையில ஒரு விவசாயின்னு ஒருத்தர் இருந்தானோ அவன் நிலத்தை காப்பாற்றணும். அப்பத்தான் மக்கள் வயிறார வாழ முடியும், வயிறார சாப்பிட முடியும். அதுதான் 49 ஓ. அந்த 49 ஓ படத்துக்கு இது பலதரப்பட்ட மக்கள் பார்க்கலாம். இதுல சொல்லுவாங்க ஏ கிளாஸ் படங்க, பி கிளாஸ் படங்கன்னு. இது A B C D E H Z வரைக்கும் பார்க்கலாம். இல்ல எல்லா கிராமத்துக்கும் பிடிக்கும், சிட்டிக்கும் பிடிக்கும். அப்படிப்பட்ட படம் தான் 49 O. 49 O this best movie. இது ஒரு நல்ல படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அப்புறம் 49 ஓன்னா என்ன, நோட்டோன்னா என்ன, நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம், எதுக்கு ஓட்டு போடுறோம், ஏன் ஓட்டு போடுறோம், இந்த ஓட்டு போடுறதுனால நமக்கு என்ன நன்மை, இதை போடலாமா வேண்டாமா, இது அருமையான விளக்கம் கொடுத்திருக்கு இந்த படத்துல. இதுதான் 49 O. 49 O this is best movie. இது ஒரு நல்ல படம், இது எல்லாரும் அவசியம் பார்க்க வேண்டிய படம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் ரொம்ப நேரம் பேசுவேன். 49 ஓ கதையை பத்தி மட்டுமே சொல்றேன். This best movie, இது ஒரு நல்ல படம். நான் மறுக்கா மறுக்கா சொல்றேன்.
நான் மவுண்ட் ரோடு தர்கா கட்ட வேணாலும் வந்துன்னு சொல்றேன். இந்த படத்தை நீங்க தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை நீங்க அவசியம் பார்க்கணும், ஃபேமிலியோட பார்க்கணும். ஏன்னா எல்லா அம்சமும் இருக்கு. எல்லா அம்சம் ஏன் இருக்குன்னா, இது ஒரு மினிமீல்ஸ் சாப்பிட்ட எஃபெக்ட் இருக்கு இந்த படம். ஒரு ஹோட்டலுக்கு போய் மினிமீல்ஸ் கேட்டீங்கன்னா ஒரு பிளேட்ல சக்கரை சாதம் வரும், புளி சாதம் வரும், எலுமிச்சை சாதம் வரும், தயிர் சாதம் வரும், ஒரு ஸ்வீட்டு, காரம், ஒரு பாயாசம், ஒரு வடை. இதெல்லாம் மொத்தமா சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இந்த 49 ஓல இருக்கும். ஆக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், ரொம்ப நேரம் பேச விரும்புறேன். 49 O this is best movie. 49 O this is best movie. இது ஒரு நல்ல படம். 49 O this is best movie. இது ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாம எல்லாரும் பாருங்க. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம், நன்றி.